வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆம், போதை வஸ்து ஒழிப்பு இலங்கையை பொறுத்தவரையில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே போதை வஸ்து இளைஞர்களுடைய வாழ்க்கையையும் குடும்பங்களுடைய வாழ்க்கையையும் பலவருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது, கொலை செய்கிறது, தூக்கில் போடுகிறது. கேன்சரை விட, புற்றுநோயை விட ஒரு கொடிய நோயாக, தொற்று நோயாக இந்த நாங்கள் போதை வஸ்து பழக்கத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையிலே Lanka4 ஊடகம் பல தடவைகள் தொடர்ந்து போதை வஸ்து எதிர்ப்பையும் மற்றும் மும்மொழி கல்வி, ஆயுத எதிர்ப்பு இவற்றை பற்றி அறைகூவல் விட்டு கொண்டு வருகிறது. எந்த நேரமும் அடிக்கடி எங்களுடைய ஊடகத்திலே பதிவுகளையும் நாங்கள் போட்டுக் கொண்டு வருகின்றோம். அது எங்களுடைய தார்மீக பொறுப்பு, சமுதாய பொறுப்புள்ள ஒரு ஊடகமாக Lanka4 ஊடகம் இருப்பதன் காரணத்தினால் இவற்றை ஆணித்தரமாக அறைகூவலாக ஒவ்வொருவரின் காதில் சென்று மூளையில் பதியும் வரை நாங்கள் ஓதிக்கொண்டே இருப்போம். ஆம், இந்த போதை வஸ்தை இலங்கையில் ஒழிப்பது எப்படி என்ற ஒரு ஆய்வை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். முதலாவது, போதை வஸ்தை பாவிப்பவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். எப்படி குறைக்க வேண்டும்? பாவித்து கொண்டிருப்பவர்களை இனம் கண்டு அவர்களை அழைத்து புனர்வாழ்வளித்து அந்த போதை வஸ்தை நிறுத்துகின்ற அளவிற்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். அவர்களை வேறு திசையில் மாற்ற வேண்டும். அதாவது போதை வஸ்தை மறப்பதற்காக வேறு ஒரு விடயத்திலே அவர்களை நாங்கள் உட்புகுத்த வேண்டும், அதற்கு அடிமையாக்க வேண்டும். உதாரணத்துக்கு தியானமாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது உழைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இப்படியான விடயங்களில், கல்வியாக இருந்தாலும் சரி, இப்படியான விடயங்களில் அவர்களை நாங்கள் ஈடுபடுத்த வேண்டும். அடுத்து, இந்த போதை வஸ்தை கடத்துபவர்களை இனங்கண்டு கொள்ள வேண்டும். ஒற்றை கண்ணை மூடியோ இரண்டு கண்ணை மூடியோ கண்ணை சிமிட்டியோ அவர்களை விடாமல், அவர்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள், பண முதலைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை கண்டு இனங்கண்டு அவர்களை கைது செய்து தகுந்த அதிகபட்ச தண்டனையை கொடுத்து யாருமே அந்த போதை வஸ்தை வியாபாரம் செய்யாதவாறு, கடத்தாதவாறு அப்படியான தண்டனையை கொடுப்பதற்கு அரசு நல்ல சட்டத்தை இயற்ற வேண்டும். அத்தோடு கூட எங்கே இருந்து போதை வஸ்து வருகிறது என்ற அந்த ஓட்டையை பார்த்து, அந்த துவாரத்தை பார்த்து, அந்த பாதையை பார்த்து நாங்கள் அடைக்க வேண்டும். அந்த பாதையை நாங்கள் முற்றுமுழுதாக அந்த பாதையை தடை செய்ய வேண்டும். அது அதிகமாக இந்தியாவிலிருந்து கடத்தப்படுகின்ற போதை வஸ்து தான் அதிகமாக வருகிறது. பாகிஸ்தான் போதை வஸ்தாக இருந்தாலும் இந்தியாவிற்கு வந்து இந்தியாவிலிருந்து தான் கடல் மார்க்கமாக அதிகமான போதை வஸ்துக்கள் கடத்தப்படுகிறது. காரணம், அங்கே நாங்கள் பிடிபடுகின்ற போதை வஸ்தை வைத்தும் எப்படி பிடிபடுகின்றன, எங்கே பிடிபடுகின்றன, எந்த இடத்தில் பிடிபடுகின்றன என்று நாங்கள் பார்த்தும் அதனை கண்டுகொள்ள முடியும். அந்த வகையிலே அந்த வருகின்ற பாதையை அடைக்க வேண்டும். இதற்கு இந்தியாவோடு நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை வைத்து இந்திய காவற்படை, கடற்படை மற்றும் இந்த போதை வஸ்து தடுப்பு பிரிவு ஓடு இணைந்து எங்களுடைய இலங்கை அந்த கடற்படையாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு படையாக இருந்தாலும் சரி, அது போதைப்பொருள் ஒழிப்பு அந்த படையாக இருந்தாலும் சரி, அந்த அதிகாரிகள் இணைந்து செயற்பட வேண்டும். அவர்களுடைய கருத்துக்களையும் அந்த தகவல்களையும் பரிமாறிக்கொள்வதன் ஊடாகவும் இந்த போதை வஸ்தை நிச்சயமாக ஒழிக்கலாம். இந்தியாவிற்கும் போதை வஸ்து விருப்பமற்ற விடயம். அதே வேளையில் இலங்கையிலே இருக்கின்ற புதிய கட்சியும் தாங்கள் போதை வஸ்தை முற்றாக ஒழிப்போம் என்று கூறித்தான் வந்திருக்கின்றன. வருங்கால இளைஞர்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதற்கும் அவர்களுடைய கல்வியை கட்டி எழுப்புவதற்கும் அவர்களுடைய குடும்பங்களை காப்பாற்றுவதற்கும் அவர்களுடைய வருங்காலத்தை காப்பாற்றுவதற்கும், ஏன் அவர்களால் இலங்கை முன்னிலையில் நிறுத்தப்படுவதற்கும் அவர்கள் போதை வஸ்தை நிறுத்த வேண்டும், பாவிக்கக்கூடாது என்பதையும் ஆணித்தரமாக Lanka4 ஊடகம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே வேளையிலே நாங்கள் இங்கே வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விடயம் ஒன்று, போதை வஸ்து அதிகமாக பாவிப்பவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள், மாணவிகளாக கூட இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த கருத்தின்படி அப்படி இருக்குமாக இருந்தால் அதனை, அந்த துவாரத்தையும் நாங்கள் அடைப்பதற்கான உதவிகளை பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள் என்று அவர்கள் ஊடாகவும் துப்பு பெறுவதன் ஊடாக, துப்பு துலக்குவதன் ஊடாக அவர்களிடத்திலிருந்து நாங்கள் யார் போதை வஸ்தை பாவிக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள், யார் தொடர்பில் இருக்கிறார்கள் என்றும் நாங்கள் அறிந்து அந்த போதை வஸ்தை தடுத்துக் கொள்ளலாம் என்று Lanka4 ஊடகம் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் இந்த போதை வஸ்து எதிர்ப்பிற்காக Lanka4 ஊடகம் தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வாசிப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.